கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. இந்த நீதிமொழிகள் நமக்கெல்லாம் அனுதினமும் வார்த்தை வாழ்க்கை நடைமுறைக்கு நாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நீதிமொழிகள் புத்தகம் எழுதப்பட்டது. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்ற போது ஏதாவது ஒரு பிரச்சனையை முன்வைத்து ஆண்டவரிடத்திலே ஜெபிப்பது நமக்கெல்லாம் வழக்கமாக இருக்கிறது. இந்த வசனம், உன் நம்பிக்கை வீண் போகாது, முடிவு உண்டு, அது என்றைக்காவது ஒரு நாளைக்கு உனக்கு பதில் வரும். உன் பிரச்சனையை ஆண்டவரிடத்திலே சொல்லாதே. இயேசு எப்படிப்பட்டவர், அவர் எப்படிப்பட்ட பெரியவர் என்று பிரச்சனையிடத்திலே இயேசுவை பற்றி சொல்லு அப்படின்னு ஜார்ஜ் முல்லர் அவர்கள் குறிப்பிடுகிறார். அன்று அன்னாள் அழுத போது ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். ஆகார் அழுத போது துறவை கண்டார். எஸ்தர் அழுதபோது யூதர்களுடைய விடுதலை நடந்தது. நீ யாருக்காக அழுகிறாய்? உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ அழ வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். ஒரு நாளைக்கு வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு. அதைதான் நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் குறிப்பிடுகிறது. நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ எதை குறித்து ஆண்டவர் செய்ய வேண்டும் என்று நினைத்து புலம்பி அழுது தவிக்கிறாயோ, ஒரு நாளைக்கு முடிவு உண்டு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.